ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்ம தொடர்ந்து நம்ம விக்ரமாதித்தன் கதைகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் கடைசியாக பார்த்தப்போ பார்த்தீங்கன்னா, விக்ரமாதித்த மன்னனுக்கு நாலு பெண்களை திருமணம் முடித்து வச்சாங்க. அவர் அந்த பெண்களை அவங்க அப்பா வீட்டிலே விட்டுட்டு நாகத்தை நாகபுரம் அங்கே தானே மெயினாக போகணும், அங்கே தானே நான் ரத்தின கற்கள் வா வாங்குறதுக்காக அங்கே போகணும் இல்லையா, அதுக்காக பயணத்தை மேற்கொள்கிறாங்க. அப்போது அனந்தனே வந்து மன்னன் வந்து அழைக்கிறார். ஏன்னா அனந்தன் வந்து பாம்பு. நாகத்தீவுக்கு அந்த நாகபுரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நாகதேவர்கள் மாதிரி தான். அதனால் அங்கே போகணுங்கிறதுனால அனந்தனே வந்து விக்ரமாதித்தன் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு நம்ம இப்போ அந்த இடத்துக்கு போகணுன்னு சொன்னோடனே அப்போது அனந்தன் சொல்கிறாங்க, அது வந்து அவ்வளோ சுலபமான காரியம் இல்லை மன்னா. அந்த இடத்தை சுற்றியே ஆழகால விஷயங்களால் நிரப்பப்பட்டிருக்கும். அங்கே சாதாரண மனிதர்களால் செல்ல முடியாது. அவர்கள் நினைத்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு மனிதர்களால் நுழைய முடியுமே தவிர மற்ற யாராலையும் அந்த இடத்துக்கு வந்து போக முடியாது. அதுக்கு முன்னாக நான் போய் அந்த மன்னரிடம் நான் பேசி வருகிறேன். நீங்கள் அவரது பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வந்திருப்பதாகத்தான் நான் கூறப்போகிறேன். அப்படி சொன்னால் மட்டும்தான் அவங்க வந்து உங்களை உள்ளே விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனந்தன் சொல்கிறாங்க. விக்ரமாதித்த மன்னரும் சரின்னு சொல்கிறாங்க. அனந்தன் நாகபுரத்தை நோக்கி போகிறாங்க. போய் அங்கே இருக்கிற நாகேந்திர மன்னனிடம் உஜ்ஜயினி உஜ்ஜயினிபுரத்தோட மன்னன் விக்ரமாதித்ய மன்னன் உங்களது மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார், அதற்காக கடற்கரையில் காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா விக்ரமாதித்தன் புகழ், இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த மன்னர் பற்றின புகழ், அவர் பண்ணுற ஆட்சியை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னா, அதுவும் ஏழு கடல் ஏழு மலை தாண்டி இருக்கிற, அதுவும் நாக தேவதைகள் கூட அவருடைய புகழ் பற்றி தெரிஞ்சிருக்குது, பரவி இருக்குது. அதனால் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படிப்பட்ட ஒருத்தர் என் மகள் என் மகளை மணக்க விரும்புகிறார், எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி படை பரிவாரங்களை அழைத்து கொண்டு அந்த ஆழகால சுற்றி இருக்கிற ஆழகால விஷம் இருக்குல்ல, அதெல்லாம் நீக்கிட்டாங்க. நீக்கினா மட்டும்தான் மனிதர்களால் வர முடியும். அந்த விஷயம் வந்து காற்றுலேயே பரவி இருக்குமா, அதனால் குறிப்பிட்ட இடத்த தாண்டி யாராலும் வர முடியாது. ஆனால் அவர் உள்ளே வரணும்ல, அதுக்காக அந்த ஃபுல்லாக அந்த விஷயத்தெல்லாம் நீக்கிட்டு அவரை படை பரிவாரங்களோடு போய் வரவேற்று அழைத்து வந்து தன் தனது மகளான நாகக்கன்னியை விக்ரமாதித்த மன்னனுக்கு மணம் முடித்து வைக்கிறார் நாகேந்திரன். அஞ்சிரவு அஞ்சிரவு பார்த்தீங்கன்னா நாகக்கன்னிக்கு ஒரே சந்தோஷம். எப்படிப்பட்ட ஒரு அழகனை நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கோம், விக்ரமாதித்த மன்னர் நம்மளை மனைவியாக ஏற்றிருக்காருன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் சி ஆனந்தத்தில் அவங்க சிரிக்கிறாங்களாம். அப்படி சிரிக்கும்போது நாகரத்னங்கள் வந்து உதிருதாம். யோசிச்சு பாருங்களேன், முத்துநகை சிரித்தப்போ முத்துக்கள் உதிர்ந்துச்சான், நாகரத்னம் சிரித்தப்போ நாகக்கண்ணி சிரித்தப்போ பார்த்தீங்கன்னா ரத்தின கற்களை உதிர்ந்துச்சான். இப்படி வீட்டுக்கு ஒரு பொண்ணு இருந்தால் போதுங்க, அதில் உதிர்ற முத்தையும் ரத்தினத்தையும் வச்சு வச்சே நம்ம வந்து சம்பாதிச்சிடலாம் போல இருக்குது.
ம் ரத்தினங்கள் உதிர்ந்துச்சா அதை வந்து விக்ரமாதித்தன் எடுத்து ஒரு பட்டு துணியால் ஆன பையில் போட்டு வந்து பத்திரப்படுத்தி வைத்து கொண்டார். எதுக்காக? மன்னர் கேட்டார் இல்லை அட்டிகை பண்ணுறதுக்கு, அதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ரெண்டு நாள் அங்கே நல்ல விருந்து உபச்சரணை எல்லாம் இது பண்ணிவிட்டு ஃபங்க்ஷன்லாம் முடியுது. அப்போது நாகக்கண்ணியை அழைத்து கொண்டு விக்ரமாதித்த மன்னன் எங்கே போகிறாங்க? அச்சுத நகரத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் அங்கே இருக்க நாலு மனைவியும் அழைத்து கொண்டு அங்கேருந்து விடைபெற்று அங்கேருந்து பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்களே பொண்ணு மாப்பிள்ளைக்கு, எல்லாத்தையும் வாங்கிட்டு அங்கேருந்து கடற்கரைக்கு வராங்க. வந்து ஜலந்திரனை மனதில் நினைக்கிறார் விக்ரமாதித்தன். உடனே ஜலந்திரன் வந்து வராங்க. வந்தோடனே ஜலந்திரனோட முதுகில் எல்லாருமே ஏறி உட்காந்துட்டாங்களாம். எத்தனை பேர்? விக்ரமாதித்த மன்னனுடைய ஆறு மனைவி, அப்புறம் வேதாளம், எல்லாரும். வேதாளம் கூட அது மாயாவி தானே, எப்படினாலும் வந்துடுவாங்க. ஏறி உட்காந்துட்டாங்க. உட்காந்தோடனே சல்லுன்னு ரெண்டு மூணு நிமிஷம் தான், உடனே அவங்க ஊருக்கு போயிடுறாங்க. அங்கே போய் ஆதித்தனுடைய மாளிகை இருக்குல்ல, ஆதித்தனுக்கு கொடுத்த மாளிகை, அந்த மாளிகைக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற யார் இருக்கா? நம்ம ரத்தின மாலை. ரத்தின மாலை மன்னரையும் அவ கூட வந்திருக்க பெண்களையும் ஆரத்தி எடுத்து வரவேற்று விருந்து உபச்சரணை பண்ணுறாங்க. அப்போது முத்து நகையை வந்து பொம்மையாக இருக்காங்களா, அவங்களையும் பெண்ணாக மாற்றிடுறாங்க. இப்போ விக்ரமாதித்தன் கூட யார் இருக்கா? ஏழு மனைவி கூட ரத்தின மாலை. சரிங்களா? எல்லாருமே இருக்காங்க. சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. முடித்தோடனே ஆதித்த மன்னர் வந்து போன வேலையை முடிஞ்சிச்சுல, இனி கொண்டு மன்னர்கிட்ட கொடுக்கணும்ல, அந்த ரத்தன கற்களை எடுத்துக்கொண்டு அரண்மனை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. அங்கே அரண்மனையில் பார்த்தீங்கன்னா மன்னர் வந்து யோசிச்சுட்டே இருக்கார். இவன் போனானே ஆல்ரெடி போயிருப்பான், வரமாட்டான்ல அப்படின்னு சொல்லி மந்திரிட்ட கேட்கும்போது மந்திரி சொல்கிறாங்க, அப்படி நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே விட இந்த ஆதித்தன் ரொம்ப வித்தியாசமானவனாக இருக்கான், பராக்கிரமசாலியாகவும் இருக்கான். இவனுக்கு நம்ம என்ன விதமான நம்ம ப டாஸ்க்கெல்லாம் கொடுத்தாலும் சரி, அவன் எல்லாத்தையும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடுறான், எப்படியோ அவன் தப்பிச்சிடுறான். எனக்கு இதுலேயுமே எனக்கு டவுட்டு தான், எனக்கு என்னமோ அவன் திரும்ப வந்துடுவான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே விக்ரமாதித்த மன்னர் வந்து அரசவைக்குள்ளே வராங்க. வந்து ரத்தின கற்களை மன்னரிடம் கொடுக்குறாங்க. மன்னரும் அதை பெற்றுக்கொண்டு வெளியில் ச்சே ச்சே பரவாயில்லையே வாங்கிட்டு வந்துட்டியேன்னு சொல்லி பெருமையாக சொன்னவங்கள உள்ளுக்குள்ளே திரும்ப வந்துட்டானே அப்படிங்கிற ஒரு கவலை அவருக்கு உள்ளுக்குள்ளே இருக்க தான் செய்யுது. அதுக்கப்புறம் அவர் விக்ரமாதித்த மன்னர் வந்து அவருடைய வீட்டுக்கு போயிடுறாரு. இப்படியே நாட்கள் ஓடுது. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஆதித்தன் வந்து வேலையை முடிச்சு வீட்டுக்கு வரும்போது அந்த யார் வருவா, கார்கோடகனும் கோடிகனும் கூட வருவாங்கள்ல. அப்படி வந்து பார்க்கும்போது முந்தியாவது ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க, இப்போது எக்ஸ்ட்ரா அஞ்சு பொண்ணுங்க இருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே இவங்களுக்கு அதிர்ச்சி தான் தாங்கலை. ஒருத்தியை விட இன்னொருத்தி அழகாக இருக்கா, அவளை பார்த்தா இவளை பார்க்கலாமான்ருக்கு, இவளை பார்த்தா அவளை பார்க்கலாமான்ருக்கு, இப்பேர் அழகிங்களா இருக்கிறாங்களே, எப்படி இவனுக்கு மட்டும் இவன் எங்கேருந்தான் வராங்கன்னு சொல்லிட்டு உடனே இந்த மன்னர்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணான்னா, அந்த கார்கோடகன் கோடிகனை வீட்டுக்கு அனுப்பிட்டு நேராக அரண்மனைக்கு ஓடுறான். அந்த நைட்டே உடனே போகிறான். மன்னர்கிட்ட, மன்னா அவன் வீட்டில் இன்னும் ஏ கூடுதலாக நான் ஐந்து அழகிகள் இருக்கிறாங்க மன்னா அப்படின்னு சொன்ன உடனே மன்னருக்கும் நான் இல்லை நான் உடனே பார்க்கணும், இப்போ இப்போவே வரேன் இப்போவே வரணும், இல்லை மன்னா இப்போ வேண்டாம், அந்த நேரத்துக்கு அந்த வாசல்ல அந்த பாம்பு வாயை பிளந்துட்டு உட்காந்துருக்கோம், வேண்டாம் நம்ம இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போகலாம் கழிச்சு போகலாம்னா இல்லை நான் இப்போவே போய் ஆகணும்னு சொல்லி மன்னர் வந்து அடம். அந்தாக்க என்ன பண்ண தெரியாமல் இவர் கூட்டு வராங்க. கரெக்டாக அந்த அனந்தன் வந்து வாயை பிளந்துக்கிட்டு காவல் காத்துட்டு இருந்தார் இல்லையா, இருட்டில் தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, அனந்தனுடைய பல்லில் வந்து ரெண்டு பேருமே காலை வச்சிடுறாங்க. ஒரே பல்லு எப்படி காலை வச்சாங்கன்னு கேட்காதீங்க, ரெண்டு பல்லு இருக்கும்ல, அதில் ஆளுக்கு ஒரு பல்லில் காலை வச்சுட்டாங்க வச்சுட்டாங்க ரெண்டு பேருக்குமே த விஷம் வந்து தலைக்கேறி அந்த இடத்துல தொப்புன்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இதை அனந்தன் பார்த்துட்டு உடனே மனித உருவத்துக்கு வந்து உள்ளே போய் ஆதித்தன் மன்னரிடம், விக்ரமாதித்த மன்னரிடம், மன்னா இப்படி ஆகிப்போச்சு, கூட வந்து மன்னர் வந்திருக்காரு, தெரியாமல் என் பல்ல காலை வச்சு விட்டாங்க, இப்படி விஷம் தலைக்கேறி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே மன்னர் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு மன்னர் வந்து சொல் பேச்சு கேட்டு இங்கே வந்து அவதிப்பட்டார். இவனோ என் என் கூட பழகுன நம்ப, ஆனால் எனக்கு ரெண்டு பேருமே எனக்கு முக்கியம்தான், இருந்தாலும் அவங்க பண்ணதில் தவறு இருக்குது, அதனால் மன்னருடைய விஷத்தை நீ முழங்காலுக்கு கீழே இறக்கிறு, கோ கார்கோடகனோட விஷத்தை வந்து கணுக்காலில் இறக்கிறு அப்படின்னு சொல்கிறாங்க. அனந்தனும் அதே மாதிரி ஓரளவுக்கு விஷத்தை உறிஞ்சி அவர் சொன்ன மாதிரி வச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்து மயக்கம் தெளியுது. அப்போ கோ கார்கோடகன் எந்திக்கிறான். ஆனால் அவனால் ஒழுங்காக நடக்க முடியல, ஏன்னா கணுக்காலில் வந்து மிதித்து நடக்க முடியல, கொஞ்சம் நொண்டி நொண்டி தான் நடக்கிறான். மன்னருக்கு வந்து முழங்காலில் முழங்கால்லேருந்து விஷம் இருக்குது பார்த்தீங்களா, அவரால் சுத்தமாக நகர முடியல. அவர் நடக்கணுன்னா அவர் வந்து இடுப்பு வச்சு தான் நவுண்டு நவுண்டு போகணும், அதாவது கையை வச்சே தவுண்டு தவுண்டு தான் போகணும், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அவரை தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு கார்கோடகன் என்ன பண்ணுறாரு, வேகமாக அரண்மனைக்கு, அவரால் நடக்க முடியல, தத்தி தள்ளாவி அரண்மனைக்கு கொண்டு போய் மன்னரை சேர்க்குறாங்க. அடுத்த நாள் ஆகுது, மந்திரி வராங்க, மன்னர் நிலைமையை பார்க்குறாங்க. நீங்கள் அவனை பழி வாங்குறேன் பழி வாங்குறேங்கன்னு சொல்லிட்டு இப்போ லாஸ்ட்டில் நீங்கள் இப்படி ஊனமாக வந்து இருக்கீங்களேன்னு சொல்லி மந்திரி சொல்கிறாங்க. இப்படியே நாட்கள் கடருது. இருந்தாலும் மன்னருக்கு வந்து மனசாரலை, என்னோட நிலைமைக்கு அவன் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு விதத்தில் ஒரு விதமான பகையும் மனசில் உருவாக்கிட்டு அந்த ஆள் அவன் வீட்டில் இருக்கிற பேரழகிகளை நான் அரண்மனையில் கொண்டு வச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கார். எப்படியாவது நான் இதுலேருந்து நான் எப்படியாவது நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல அவர் முழு மூச்சாக நான் மூழ்கிட்டார். அது முக்கியமாக ஆதித்தனை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுல அவர் வந்து தெளிவாக இறங்கி முழுசாகவே அப்படி மாறிட்டார். இதுக்கப்புறமும் ஒரு பெரிய திட்டம் ஒன்று தீட்டுறாரு. அது என்ன திட்டம், அந்த திட்டத்துலேருந்து மன்னர் வந்து வெளியே வந்தாரா இல்லையா, விக்ரமாதித்த மன்னர் அவருக்கான ஏழு ஆண்டு சாணி காலம் முடிஞ்சிச்சா இல்லையாங்கிறத நம்ம அடுத்த கதையில் நம்ம கண்டினியூ பண்ணலாம். Thank you.